அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. இந்த தாக்கம் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு, அதிலும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சில பல விஷயங்கள்ல எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் ஒரு சுமாரான பலன்களை நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். அதிகப்படியான செலவினங்கள் வருங்க. இதனால் கையிருப்பு கரையலாம், பண நெருக்கடி ஏற்படலாம், தேவையில்லாத குழப்பங்கள், பதட்டங்கள், அலைச்சல்கள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே திட்டமிட்டு செயல்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த பண நெருக்கடியாகட்டும் இல்லை அலைச்சல்களாகட்டும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது ஆரோக்கியம் ரீதியான குறைபாடுகள் அதிகபட்சமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். சிலரை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு உடல் உபாதை உருவாகும். அதனால என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியம் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சின்ன உடல் உபாதை அப்படின்னாலும் கூட உரிய மருத்துவரை அணுகி அதற்குண்டான சிகிச்சையை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் அவசரம் அப்படின்னு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய விபரீதம் ஏற்பட்டுடும். அது இப்போ உங்களுக்கு தெரியாது, அவசரத்தில் கண்ணு மண்ணு தெரியாமல் எல்லா வேலையும் செஞ்சுடுவீங்க. ஆனால் அது இன்னும் சிறிது காலம் பின்னாடி பார்க்கும்போது அது மிகப்பெரிய விபரீதத்தை உருவாக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்கள் அவசரம் காட்டுறீங்களோ அதில் நிதானமாக இருங்க. அவசரமாக இது முடிச்சே ஆகணும் அப்படின்னு உங்கள் மனதுக்கு தோணுது அப்படின்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் இல்லை நிதானமாக செயல்படுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வர வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பொதுவாக அவசரம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு பல வகையில் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நவக்கிரகங்களில் முக்கிய கிரகமாக கருதப்படுவது அப்படின்னு சொன்னால் சனி பகவான். மற்ற கிரகங்களினுடைய தாக்கத்தை காட்டிலும் சனி பகவானினுடைய தாக்கம் சற்று கூடுதலாகவே இருக்கும். இந்த நேரத்தில் சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய நிலையிலையும் சனி பகவானினுடைய பார்வை செவ்வாயின் மீது விடுறது காரணமாகவும் சில பல விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாம போகலாம், எதிர்ப்புகள் அதிகரிக்கலாம்.
ஏமாற்றங்கள் நிறைய வரலாம், நிறைய சிக்கல்களை எதிர்கொள்ளலாம், நிறைய பிரச்சனைகள் அடுக்கடுக்காக இருக்கும். அதிலும் பெரும்பாலும் உங்களுக்கு பண விஷயத்தில் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை சேமித்து வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு பனி போல பணம் கரையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெற போகிறது. அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்தில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பொருளாதார விஷயத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க. தாம் தூம்னு செலவு பண்ணாதீங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு இருக்கக்கூடாது. ஆடம்பரமான செலவுகள் இருக்கக்கூடாது. அலட்சிய போக்கு எதுலேயுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பின்பற்றி தான் ஆகணும். அதற்குண்டான நேரம் தான் இது. கிரகங்களும் அதற்கு தான் உங்களுக்கு வழிநடத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் நிலுவையில் இருக்கக்கூடிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்கிறதுங்க. இது தங்களுடைய நிதி சிக்கலை தீர்க்க உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய எதிரிகள் தங்களை தோற்கடிக்க தீவிரமான முயற்சிகளை இந்த நேரத்தில் மேற்கொள்வாங்க. ஆனால் உங்களுடைய புத்திசாலித்தனம் தங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு புதிய முயற்சியையும் தொடங்குவதற்கு முன்பாக கவனமாக பரிசீலிக்க வேண்டியது அவசியங்க. மற்றவர்களிடம் பொறாமை அல்லது வெறுப்பு உணர்வுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி நிதி சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது ஏற்பட்டு இடைஞ்சல்களை உருவாக்கலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது நீங்க கவனமாக இருக்க பாருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தால நீங்க மன அழுத்தத்துல இருக்கீங்க அப்படின்னா அது இன்றைய காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புதிய நண்பர் தங்களுடைய வாழ்க்கையில நுழைவாங்க. நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு பழைய நண்பரை சந்திப்பது மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் தங்களுடைய படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்துவாங்க. அதே போல இந்த காலம் ஓரளவுக்கு திருப்திகரமானதாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்காலத்துல தங்களுக்கு உதவக்கூடிய சில செல்வாக்கு மிக்க நபர்களை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். தங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. உங்கள் மனைவி வணிக விஷயங்கள்ல தங்களுக்கு பயனுள்ள ஆலோசனைகளை வழங்குவாங்க. அதே மாதிரி தங்களுடைய பணியிடத்துல சில போராட்டங்களை சந்திப்பீங்க. தங்களுடைய நிதி நிலைமை ஓரளவுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். வேலை தொடர்பான முடிவை பற்றி நீங்க வருத்தப்படலாம். தங்களுடைய தந்தையிடம் பேசும்போது தங்களுடைய வார்த்தைகள்ல கவனமாயிருங்க. எதிரியின் வார்த்தைகளால ஏமாறுவதை தவிர்த்து கொள்ளுங்க. சில வணிக சவால்கள் இருந்த போதிலும் நீங்க நன்றாக சம்பாதிப்பீங்க. அதே சமயம் சவாலான காலகட்டமா இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் இன்றைய காலகட்டத்தில் பண விஷயத்தில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். சொத்து பரிவர்த்தனைகளில் ஈடுபடுறவங்க கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். வேலையை நிதானத்துடன் செய்கிறது அவசியம். தங்களுடைய பணிகளில் மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க வேண்டாம். மேலும் புதிதாக ஏதாவது முயற்சி செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியையும் நேர்மறையான முடிவுகளை தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்க பெற்றாலும் பல அபூர்வமான விஷயங்களும் அதிர்ஷ்டங்களும் தங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பலவிதமான நன்மைகள் அதிகமாக கிடைக்கப்பெற போகிறது. தொழிலாகட்டும் வியாபாரத்திற்கும் இது ஒரு சாதகமாக இருக்குங்க. சில விஷயங்களில் நீங்கள் சாதனைகளை படைக்க முடியும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவையும் பெறுவீங்க. தங்களுடைய வேலைகளில் இந்த நேரம் வேகம் எடுக்கவும் ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலத்தில் பணிச்சுமை காரணமாக உடல் மனதளவில் சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். சூழலை சமாளிக்க தங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை, அவ்வளோதான். அதே மாதிரி எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி பிறரை சார்ந்திருக்க வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். ஒவ்வொரு முடிவையும் கவனமாக எடுப்பீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம் எதிர்காலத்தில் பயனுள்ளதாகவே இருக்கும். அதே சமயம் சவால்கள் கொஞ்சம் நிறைந்ததாக தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. வியாபாரம் செய்கிறவங்க தங்களுடைய அணுகுமுறையில் நெகிழ்வுத்தன்மையை கடைபிடிப்பாங்க. அப்போ தான் கூட்டாளிகள் மற்றும் வாடிக்கையாளர்களுடனான உறவு சிறப்பாகவே இருக்கும். குறுகிய கால லாபத்திற்கு ஆசைப்பட்டு நீண்ட கால இழப்புகளை சந்திக்க வேண்டாம். அதனால கொஞ்சம் உஷாரா இருப்பதும் முக்கியமான ஒன்று. இந்த காலத்தில் நல்ல எண்ணங்களையும் வாய்ப்புகளையும் தரக்கூடியதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். லாபம் ஈட்ட ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் எதிர்கொள்வீங்க. வேலை தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க அப்படி இல்லைன்னா புதிய திட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வருமான ஆதாரங்களும் தங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒருங்கிணைப்பும் இருக்கும். குடும்ப வசதிக்காக பொருட்கள், புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள் அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்க செய்யலாம். குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணங்களையும் நீங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் தொழில் சம்பந்தமான சில நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரிகளின் புதிய முயற்சிகள் வெற்றி பெறுவதோடு லாபம் ஈட்டவும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். இந்த காலம் சமூக பணிகளில் ஆர்வத்தையும் காட்டுவீங்க. சமூகத்தில் தங்களுடைய புகழ் உயரும். இது எதிர்காலத்தில் தங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றத்தையும் காண்பீங்க.
அது தங்களுடைய வசதிகளை அதிகரிக்கவும் செய்யும். அதற்காக அதிக பணம் செலவிட வாய்ப்புகள் இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய யோகமும் பலருக்கும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் உருவாக இது ஒரு பொன்னான காலகட்டமாகவே இருக்க பெற போகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு காலத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையுடன் இருப்பீங்க, புதிய முயற்சிகளையும் எடுப்பீங்க, வேலைகளையும் பிரகாசிப்பீங்க. நீண்ட நாட்களாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். ஆனாலும் அவசரப்பட்டு வாகனம் அப்படி இல்லைன்னா சொத்துக்களில் முதலீடு செய்ய வேண்டாம். அரசு திட்டங்களில் முதலீடு செய்யறது நல்லது. காதல் வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கலாம்.